ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to K-Drama Story in Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருமே நீங்கள் கேட்டிருக்கிற ஒரு கொஸ்டின் தான். என்னோட சேனலில் முக்கால்வாசி சர்ச் பண்ணி பார்க்குறீங்க, இல்லை சைனீஸ் ஆனால் எனக்கு சைனீஸ் ட்ராமாவோட சேனலும் இருக்குது. மோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைனீஸ் ட்ராமாவோட சேனலோட லிங்க் கம்யூனிட்டியில் இருக்குது. ஸோ அதில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் மோட்டிவாக இருக்கும். வீடியோ கீழே லிங்க்கும் நான் கொடுத்துறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Lovely Runner எபிசோடு 2ல் 1 தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் மழை பெய்யுது. அந்த கேப்பில் நம்ம ஹீரோ கிட்ட போகிறாரு. ஹீரோட ஃப்ரெண்ட், டே நீ எங்கடா போகிற அப்படிங்கும் போது கண்டுக்காம கரெக்டாக போயிடுறாரு. அந்த இடத்துல நம்ம ஹீரோ பழைய ஞாபகங்களை ஹீரோயினுக்கு வருது. எபிசோடு 1ல் டைம் ஸ்டாக் நடக்கிறதுக்கு முன்னால் அந்த கெட்டப்பிளுக்கு வருது. சரி, அந்த கெட்டப்பிளுக்கு வரும்போது என்னன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்க்குறதெல்லாம் பார்த்தா அழுகிறது தான் பார்க்குறாங்க. ஏன் தெரியல. இதை நம்ம அங்கேருந்து ஹீரோ கேட்குறாரு, ஏன் என்னை பார்த்து நீ இப்படி அழுவுற அப்படின்னு கேட்குறாரு. அவ பதில் சொல்லாமல் அழுதுட்டு தான் இருக்கிறா. அந்த கேப்பில் அங்கே இருக்க ஒரு ஸ்கூல் பசங்க எல்லாம் இவ பேசுகிறாங்க. டேய் இவங்க கூட எதுவும் பிரச்சனையாக இருக்குப்பா, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே பார்க்குறாங்க. நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவளை கூட்டிகிட்டு போயிடாரு. கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஒரு இடத்துல நிற்கும் போது ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தெல்லாம் பேசாமல் தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பார்க்கும் போது பேசாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் அவங்க பார்க்கும்போது இவன் எப்படி அழகாக இருக்கிற இந்த வயசுலேயே அப்படின்ட்டு போது நினச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, ஹீரோயினுக்கு என்னதான் இருந்தாலும் லவ் இருந்தாலும் அது வந்து செட் ஆகுமா? இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து கேட்குறாரு, நீ ஏன் என்னை பார்த்தா நீ அழுவுற அப்படிங்கும்போது சாரிப்பா சாரின்னு சொல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, என் நாய்க்குட்டி நினச்சி அழுவுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நானும் நாயும் நீ ஒன்றா அப்படிங்கும்போது அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. உன்னோட பேர் மாதிரி தான்ப்பா அந்த நாய்க்கு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்லிட்டு இருக்க, நீ அவன் பேர் மாற்றி வச்சிடலாம்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க, சரி பரவாயில்ல விடு அப்படின்னு நம்ம ஹீரோ எல்லாம் சிரிக்க மறுபடியும் ஹீரோ கிட்ட வந்துட்டு, சரி இதுக்காக தான் நீ எப்போ நான் சுற்றிட்டு இருக்கிற, எந்த உன்னோட வாட்ச் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட வாட்ச் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, கொடுத்த பின்னால நம்ம ஹீரோயின் கொடை அது இருக்குது பார்த்தீங்களா, அது ஹீரோ கொடுத்தது அது வந்து வாங்கிட்டு அவங்க வராங்க. அந்த கேப்பில் அடுத்தடுத்த கட்டத்தில் சுவாரஸ்யமாக நடக்க போகுது. ஹீரோயின் கிளாஸ்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. கிளாஸ்குள்ளே வரும்போது என்னடா இப்படி நம்மளுக்கு சோதனை வந்துட்டு இருக்கு, தப்பு தப்பாதே பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே இது பேசிக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் கிளாஸ்குள்ளே வந்தோடனே, டே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க, ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்து எல்லாம் ஹாய் ஹாயை காட்டிட்டு இருக்கிறாங்க. டே எப்படி இருக்கடி, நீ எப்படி இருக்க அப்படின்லாம் பேசிட்டு, அட கடவுளே டே என்னடி நீ எப்படி உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவ கூட பக்கத்தில் இருக்க கூட உட்காந்து ஃப்ரெண்டு வந்து பேசிட்டு இருக்கிறா. ஏ நீ எதுக்கு நேற்று கிளாஸ் கட் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தேன் நேத்தா அப்படிங்கும்போது, ஆமாம் கரெக்டாக கிளாஸ் மிஸ் வராங்க. அங்கே இருக்க மிஸ் பார்த்தோன்னு மிஸ் அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது, இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு. சரி, நம்ம அம்மா வந்து ஹீரோயினோட அம்மா வந்து ஒரு புக் ஷாப் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புக் ஷாப் வச்சிருக்கிற அந்த கேப்பில் Heroine அம்மாவோட ஃப்ரெண்டும் வந்து இருக்கிறாங்க. நீ ஏதாவது புதுசாக பண்ணலாம்ல, இதுவே ஏன் பண்ணிட்டு இருக்கிற பழசா அப்படிங்கும் போது, எல்லாப்பா இதுதான் வசதியாக இருக்கும், சரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஹீரோயின் அம்மா திடீர்னு புக்கை வந்து புக்கு ஸ்கேன் பண்ணும்போது புக்ஸ் எல்லாம் ரேட்டிங் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து அவங்க பணம் கொடுக்காம போயிட்டாங்க போல். அவங்க கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன நீங்கள் புக்ஸ்க்கு பணம் கொடுக்காம போயிட்டீங்க, புக்கை விற்றவங்க நீ புக்கு விற்று நான் பணம் கொடுக்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி என்னென்னோ பேசுகிறாங்க. பேசி முடித்தோடனே இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு கடையில் ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டு குறி சொல்கிற மாதிரி ஒருத்தர் வரான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குறி சொல்கிற மாதிரி இல்லை, ஆக்சுவலாக இது வந்து அவன் மூத்த பையன், அந்த பையன் வேஷம் போட்டு வரான். டேய் நீங்கள் அப்படி அவங்க அம்மா அடிச்சோடனே தொப்பி பறந்துருது, என்னடா நீங்கள் அப்படிங்கும் போது அப்புறம் அந்த ஆண்டி சொல்கிறாங்க, சரி நீ சூப்பராக தான் நடிக்கிற, பேசாமல் உனக்கு இதே செட் ஆயிரும், நீ இதே ட்ரை பண்ணிடு அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. என்னங்க ஆண்டி நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லாமல் அவங்க அம்மா போட்டு அடி அடி அடிக்கிறாங்க, டேய் உனக்கு இது தேவையாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதோட அந்த எபிசோடு முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். மறக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள், பார்த்து பார்க்கறதுக்கு கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.